Welcome to Lotus Real Estate. இந்த லேண்ட் வந்து மொத்தம் 5 சென்ட். இது வந்து மேற்க பார்த்த கண்டம். இது இடம் வந்துட்டு NGO Colony க்கு அடுத்து கோயில் வள பக்கம்தான். உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 7.5 கிலோமீட்டரில் இந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாம். இது வந்து ஆக்சுவலாக சப் ரோடு, ஊருக்குள்ளாடி உள்ள ரோடு. ரோட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு கடை இருக்குது. அதை ஒட்டி ஒரு 16 அடி பாதை உள்ளே போகுது. ஸோ அதில் வந்துட்டு இந்த 5 சென்ட் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 4.5 லட்சம். பட் வந்து கொஞ்சம் குயிக்காக முடிக்கிறதா இருந்தால் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இது பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் ஹவுசிங் பிளாட்டு தான். 2 ஹவுசிங் பிளாட் இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு 5 சென்ட் 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் தோட்டால எல்லாமே வீடு. அதே மாதிரி கோயில்விளை ஜங்ஷன்ல இருந்து உங்களுக்கு அந்த தெரு ஜங்ஷன் பக்கத்தில் நீங்கள் பார்க்குறீங்க தெருவில் அப்படின்னா இதை பார்க்கலாம். சென்ட்டுக்கு 7.5 லட்சம் கேட்குறாங்க, 6 சென்ட்டு. இதெல்லாமே வந்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். முயிலன் விலை, கோயில் விலை, NGO Colony இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க, கொஞ்சம் லோ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பார்க்கணும்னா கால் பண்ணுங்கள்.